காணும் காட்சி எல்லாம் உந்தன் முகமோ முன்னே, எந்தன் கனவினில் கூட உந்தன் உருவம் கண்ணே. கோவில் இல்லாமலே பூஜை நான் செய்கிறேன், உந்தன் காதல் பதிலுக்கு வினோத்து காத்திருக்கிறேன். என் காதலுக்கு விடை கொடுப்பாளோ, என் கண்ணீருக்கு தடை விதிப்பாளோ. ஏனோ உன்னை நான் பார்த்தேனே, உன்னை பார்த்த அன்று என்னை மறந்தனே. எந்த மனக்கதவை திறந்து வைத்தேனே, பெண்ணே உந்தன் மனம் குளிர்ந்த வருகைக்காகவே.
சின்னத்திரையின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது 9வது சீசனை நடத்தி வரும் நிலையில் கானா பாடகரான கானா வினோத் அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் நுழைந்தது மட்டும் அல்லாமல் பிக் பாஸ் வீட்டில் அவர் பாடிய பாடல்கள், செய்த காமெடிகள் என அனைத்தும் மக்கள் மனதில் இன்றும் நீங்காமல் நிலைத்திருக்கிறது. மேலும் பிக் பாஸ் வீட்டில் வெற்றியாளருக்கான ஒரே தகுதி கொண்ட நபர் கானா வினோத் அவர்கள்தான் என ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில் இந்த சீசனின் இறுதி கட்டத்தை எட்டிய நிலையில் பணப்பெட்டி டாஸ்க் நடந்து அதில் 18 லட்சம் பணத்துடன் பணப்பெட்டியை எடுத்து கானா வினோத் அவர்கள் வெளியில் சென்றது ரசிகர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கானா வினோத் அவர்கள் பணப்பெட்டியை எடுப்பதற்கு காரணம் அரோரா தான் என கடுமையாக அரோராவை விமர்சித்து பேசி வருகிறார்கள். இந்த நிலையில் கானா வினோத் அவர்களின் பழைய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் டைட்டிலை தவறவிட்டாலும் மக்களின் மனதை வென்றவர் கானா வினோத் அவர்கள் தான் என சமூக வலைதளங்களில் அதிகமான வீடியோக்கள் மற்றும் கருத்துக்கள் வெளியாகி வருகிறது.